செயலாளர் முகமது நயினார் அவர்களே, முன்னிலை வகிக்கும் மனிதநேய மக்கள் கட்சி அகமது அலி ரஜாய் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் யாக்கூப் அவர்களே, மாவட்ட செயலாளர் பாமக சலீம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் அவர்களே, மாவட்ட தலைவர் SBI கட்சி சிக்கந்தர் அவர்களே. ஆர்ப்பாட்டம், அனைத்து கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அனைத்து கட்சிகளின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், மாஞ்சோலை மக்களுக்கான வாழ்வுரிமை போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மாஞ்சோலை மக்களுக்கான வாழ்வுரிமை போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு, தேயிலை தோட்டங்களை பாதுகாத்திடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும், மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு நீதி வேண்டும். வெல்லட்டும், வெல்லட்டும், மண்ணுரிமை போராட்டம் வெல்லட்டும், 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 வாழ்வுரிமை போராட்டம் வெல்லட்டும். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, பறிக்காதே, பறிக்காதே, தமிழர்களின் வாழ்வுரிமையை பறிக்காதே, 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 தமிழர்களின் வாழ்வுரிமையை பறிக்காதே, வெளியேற்றாதே, வெளியேற்றாதே, ஏழை எளிய உழைக்கும் மக்களை வெளியேற்றாதே, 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 ஏழை எளிய உழைக்கும் மக்களை வெளியேற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மாஞ்சோலை தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, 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 மாஞ்சோலை தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, காப்பாற்று, காப்பாற்று, தமிழக அரசே காப்பாற்று, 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 மாஞ்சோலை மக்களை காப்பாற்று. துணை நிற்போம், துணை நிற்போம், மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், தொழிலாளர் நலன்களை காப்பதற்கு துணை நிற்போம். தமிழக வாழ்வுரிமை கட்சி என்றைக்கும் துணை நிற்போம்.